அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஆர்டர் பண்ணியிருந்த வெள்ளி செயின், அது வந்து இப்போ 3 LAYER GOLD PLATED POLISH போட்டு வெள்ளி தாலி செயின் வந்து இப்போ வந்துருச்சுங்க. இது வெள்ளி. நான் கூட 2-3 நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தோம். இப்போ அச்சய தேதி பிஸினால வீடியோ நாங்கள் போடலை. அச்சய தேதிக்கு வந்து நீங்கள் கொடுத்த சப்போர்ட் எல்லாமே வந்து எல்லா சப்போர்ட்டுக்கும் ரொம்ப நன்றிங்க. என்றைக்குமே உங்களோட ஆதரவோடு தான் நாங்கள் இருக்கோம். இன்றைக்கி வந்து இது 5 பவுன், அதாவது வந்து வெள்ளியில் 5 பவுன் செய்யப்பட்ட குண்டு செயின். உங்களுக்கு பிடிச்ச செயின், நீங்கள் நிறைய பேர் விரும்பி கேட்குற செயின் வந்து வெள்ளியில் 95% சில்வர் யூஸ் பண்ணி தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு செய்யப்பட்ட 3 LAYER GOLD PLATED POLISH. பாருங்கள், தங்கம் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். 3 கஸ்டமர் இது வரைக்கும் நம்ம அச்சய திதிக்கு வந்த கஸ்டமர் வந்து நம்பி ஏமாந்துட்டாங்க. இது வந்து தங்கம் தான், பவுனு தானே எடுங்க அப்படின்னு. பட் அப்புறம் சொன்ன வாட்டி தான் அவங்க ஷாக் ஆனாங்க. இது வெள்ளிங்க, தங்கம் கிடையாது, இது வெள்ளி அப்படின்னு சொன்ன வாட்டி தான் அவங்களுக்கு ரொம்ப ஷாக். ஏன்னா அந்தளவுக்கு இது ஃபினிஷிங் இருக்கனால இப்போ அவங்களும் பார்த்துட்டு கோல்டு வாங்கிட்டு நம்மக்கிட்ட இதை ஆர்டர் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது ஒன்லி ஆர்டர் தாங்க, ரெடி ஐட்டம் எதுவும் இல்லை. பல சப்ஸ்கிரைபரும் நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து ரெடியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி வந்துடுறாங்க. அவங்கள ஏமாத்துற மாதிரி இருக்குது நமக்கு. ரொம்ப சாரிங்க. ரெடி ஐட்டம் இல்லைன்னு தான் நாமளும் சொல்கிறோம். ரெடி ஸ்டாக் இது கிடையாதுங்க. ஒன்லி ஆர்டர் பேஸ் மட்டும்தான். நீங்கள் ஆர்டர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்காக நாங்கள் இதை செஞ்சு தருவோம். இது வசந்த் சார் தருமபுரியிலேருந்து நமக்கு ஆர்டர் பண்ணார், அவருக்கு ரொம்ப நன்றிங்க. இது சுகந்தி மேடம் தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து ஆர்டர் பண்ணாங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. இன்னும் செயின்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து வரப்போகுது. நான் உங்கள்கிட்ட கேட்குற சின்ன ரிக்வெஸ்ட்டு, பெரிய ரிக்வெஸ்ட்டு என்ன அப்படின்னா, இந்த செயின் செய்கிறதுக்கு எப்படியும் பார்த்தீங்க அப்படின்னா முன்ன வந்து 7 நாளில் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ எல்லாருமே பார்த்து வரிசையாக கண்டினியூஸாக கேட்குறதுனால செய்யவே முடியலைங்க. ஏன்னா தங்க ஆர்டரும் இருக்குது, தங்க வேலையும் நம்ம செய்யணும். செய்கூலி இல்லாமல் சேதாரமும் ரொம்ப கம்மியாக போட்டு அவங்களுக்கு நம்ம வந்து செஞ்சு எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இந்த மாதிரி வெள்ளி செயின் இதுவும் வந்து செய்கிறோம். காலையில் வந்து நம்ம தங்க வேலை செய்கிறோம், ஈவினிங் வந்து இந்த வேலை செய்கிறோம். அப்படிங்கிறப்ப இது வந்து செகண்டரி தான். பல கஸ்டமர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நெக்லஸ் செஞ்சு தருவாங்க, ஆரம் செஞ்சு தருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படிலாம் இல்லைன்னு நாங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்போம். அதனால் ப்ளீஸ் இந்த வீடியோ பார்க்குற எல்லா லேடிஸ்க்கும், ஏன்னா மோஸ்ட்லி லேடிஸ் தான், 90% லேடிஸ் தான் பார்க்குறாங்க, ஜென்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கும் சொல்லிடுறோங்க, ரெடி ஐட்டம்ங்கிறது கிடையாது. தங்கம் மட்டும்தான் ரெடி ஐட்டம், தங்கம் மட்டும்தான் நாங்கள் மெயினில் சேல் பண்ணுறோம். மற்றபடி கால் கொலுசு, மெட்டி, குங்குமச்சிமிழ், காமாட்சி விளக்கு, அருணாக்கொடி, குத்து விளக்கு, டம்ளரு, சொம்பு, பவுலு, ஸ்பூனு இதெல்லாமே ரெடியாக இருக்குது. இதெல்லாம் வந்து செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி 3, ஐ மீன் செய்கூலி சேதாரம் கிடையாது. வெள்ளி ரேட்டு மட்டும் வரும். ஒன்லி போர்டு ரேட் மட்டும்தான், வெள்ளி ரேட் மட்டும் வரும் உங்களுக்கு. First class silver.
கோல்டு ஜுவல்ஸ்க்கு வந்து செய்கூலி கிடையாது, அதிகமான வேஸ்டேஜ் கிடையாது. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து ரொம்ப கம்மியான வேஸ்டேஜ் மட்டும் தான் கொடுக்குறோம். எல்லா நகையும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறாங்க வீடியோ பார்க்குறதுனால. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு 3 தடவை இதை நாங்கள் சொல்லிடுறோம். இது வெள்ளி, இது வெள்ளி, இது வெள்ளி, தங்கம் இல்லை. ஆனால் தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு செய்கிறதுனால ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு 90% பார்க்க தங்கம் மாதிரியே இருக்கும். இதை நீங்கள் கழுத்தில் போட்டிருந்தா தங்கம்னே சொல்லிக்கலாம். நம்ம ஒர்க்கிங் பண்ணுற உமன்ஸ் ஜாப் போகிறாங்க, வெளியே ஒர்க்காக போகிறாங்க அப்படின்னா சேஃப்டி பர்பஸ்க்கு வெளியூர் போகிறாங்க, வெளியூர் போகிறதுக்கு சேஃப்டியாக நம்ம இதை போட்டுட்டு போகலாம், சேஃப்டி பர்பஸ். அதே மாதிரி வெள்ளியில் செய்கிறதுனால, சுத்த வெள்ளியை செய்கிறதுனால பார்க்குறதுக்கும் ஃபினிஷிங் வந்து தங்கம் மாதிரியே இருக்கும், கோல்டு மாதிரியே இருக்கும். பட் இது வந்து இதில் வந்து எந்த விதமான கோல்டு சம்மந்தப்பட்ட பொருளும் கிடையாது, அதுவும் நாங்கள் சொல்லிடுறோம். பல சப்ஸ்கிரைபர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இது வந்து வெள்ளியில் செஞ்சு மேலே வந்து தங்கத்தை வந்து ஊற்றிடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க, அந்த மாதிரிலாம் இதில் கிடையாது. டெய்லியுமே நீங்கள் போட்டுக்கலாம், டெய்லியுமே போட்டுக்கலாம். தூங்கும் போதும் குளிக்கும் போதும் கண்டிப்பாக கழட்டி வச்சிடணும். தூங்கும் போதும் குளிக்கும் போது கண்டிப்பாக கழட்டி வச்சுக்கணும். பல சப்ஸ்கிரைபர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, தாலி ஆட் பண்ணி போடலாமான்னு கேட்குறாங்க. அப்படிலாம் போடக்கூடாதுங்க. தங்கத்தில் மட்டும்தான் தாலி போடணும். இது வந்து நாம் ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காகவும், இப்போ நம்ம நகையை அடகு வச்சுருப்போம், அதனால் அதுக்காக போட்டுக்கலாம். அந்த மாதிரி பர்பஸ்க்காக தான் இதை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோமே தவிர தாலி ஆட் பண்ணி போடணும் அப்படிங்கிற எண்ணத்துலேயோ அந்த மாதிரி நகையும் இது கிடையவும் கிடையாது. தங்கத்தில் போட்டால் மட்டும்தான் அது அப்படி இருக்கும். இது ஃபுல் வியூவில் வைக்கிறேன் பாருங்கள். இது வந்து 24 இன்ச்சு. உங்களுக்கு 24 இன்ச்சு 8 பிடி. ஏன்னா ஒவ்வொருத்தரும் இன்ச்சஸ் சொல்கிறாங்க, சில பேர் வந்து பிடி சொல்கிறாங்க. ஊர் ஊருக்கு, ஏன்னா தமிழ்நாட்டில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு தகுந்த மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு 8 பிடியில் வேணாலும் 8 பிடியில் செஞ்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு கம்மியாக வேணாலும் அது ஐ மீன் அதிகமாக வேணாலும் செஞ்சுக்கலாம். 10 பிடி வேணுங்க எனக்கு. சில பேர் வந்து கொஞ்சம் பருமனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மார்புக்கு மேலேயே இது வந்துடும். ஸோ அவங்க வந்து இன்ச்சஸ் அதிகமாக கேட்பாங்க, 10 பிடியில் செய்யுங்க, அதே மாதிரி 28 இன்ச்சில் செய்யுங்கன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி வேணாலும் இன்ச்சஸ் வந்து செஞ்சுக்கலாம். எத்தனை இன்ச்சஸ் வேணாலும் செஞ்சுக்கலாம். பட் கிராம் தான் முக்கியம். 3 போனா 4 போனா, ஐ மீன் 3, 3.5, 4, 4.5, 5, அதுக்கு மேலே வேணாலும் செஞ்சுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னாலோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்காக வேணும்னு தேவைப்பட்டாலோ நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவிலே பாருங்கள் எந்த அளவுக்கு கிளாரிட்டி, எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோட எண்டிங்லேயும் சொல்கிறேன், இது வெள்ளி, இது வெள்ளி, இது வெள்ளி, 95% வெள்ளி, சுத்த வெள்ளியை பயன்படுத்தி தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு செய்யப்பட்ட வெள்ளி தாலி செயின்.
உங்களுக்கு என்ன ஆர்டர்னாலுமே இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கோல்டு நம்மக்கிட்ட வாங்குறவங்களுக்கு செய்கூலி இல்லை, அதிகமான சேதாரம் இல்லை. வெள்ளி நகை கால் கொலுசுலேருந்து குங்குமச்சிமிழ், காமாட்சி விளக்கு இந்த மாதிரி ஐட்டம் வாங்குறதுக்கு செய்கூலி சேதாரம் இல்லை. வெள்ளி ரேட்டு மட்டும்தான். ஃபஸ்ட் குவாலிட்டி வெள்ளி, ஃபஸ்ட் கிளாஸ் வெள்ளிங்க. Thank you, ரொம்ப நன்றிங்க.